Hi guys, welcome to Muppadai Defence Academy. இப்போ 2025 அதுக்கான இந்தியன் ஆர்மியோட ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முடிஞ்சது. சரிங்களா? அதாவது என்ன அப்படின்னா ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, அதுக்கான ரிசல்ட்டும் வந்துருச்சு. நிறைய பேர் நம்ம அகாடமிலேருந்தும் நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, பிசிக்கலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் யாரோ போயிட்டு இருக்கு. ஓகேவா? இந்த 15 செப்டம்பர் முடிஞ்சிடும். முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் அப்படியே வரிசையா திருச்சி, அதுக்கப்புறம் சென்னை, இது முடிஞ்சது அப்படின்னா இது 2025க்கான ரெக்ரூட்மெண்ட் முடிஞ்சது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2026 அதுக்கான ரெக்ரூட்மெண்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அது ஃபோக்கஸ் பண்ண போறோம். சரிங்களா? இது முடிஞ்சது. இப்போ அடுத்த ரெக்ரூட்மெண்ட்டுக்காக தான் நம்ம ரெடி ஆகணும். சரிங்களா? அதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ தான் இது. சரியா? இப்போ 2026 அதுக்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் இப்போ வந்து இந்த ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2026 ஜான்வரிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்ம சென்னை ஆரோட எல்லா இதுவும் பிசிக்கல்லாம் முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டு இந்த இதுக்கான ரெக்ரூட்மெண்ட் ரிசல்ட் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 2026 நோட்டிஃபிகேஷன் வரும். சரியா? அது வந்து பாத்தீங்கன்னா மேபி நம்ம எக்ஸ்பெக்டட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மே இல்ல ஜூன். ஓகேவா? அந்த 5-6 மந்த்ஸ்ல நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம இப்போ மே ஜூன் அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிப்ரவரி மார்ச்ல போய் சேர முடியாது இல்ல. 2 மாசத்துல சேர்ந்து நம்ம ஜாயின் பண்ணி நம்ம பாஸ் ஆக முடியாது இல்ல. அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான அட்மிஷன் வந்து பாத்தீங்கன்னா 1/9/2025. ஓகேவா? அன்னையிலேருந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணதா சொல்லியிருந்தோம், கம்யூனிட்டி போஸ்டும் போட்டிருந்தோம். அன்பார்ச்சுனேட்டா சில ஏற்பாடுகள்னால நம்ம வந்து ஒரு 3 டேஸ் டிலே பண்ண வேண்டியதா போயிடுச்சு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. 1ஆம் தேதியிலிருந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 4/9/25 அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம் கண்டிப்பா. சரியா? புரிஞ்சுதுங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா முப்படை வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க கிளாஸஸ், இந்தியன் ஆர்மிக்கான கிளாஸஸ், புக்ஸ், மெட்டீரியல்ஸும் கொடுத்துருவாங்க. இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட் இருக்கு, பிசிக்கலுக்கும் இங்கே சொல்லிடுவாங்க. ஹாஸ்டல் நீங்க இங்க ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. சரியா? நீங்க தங்கி படிக்கிறதுனாலும் மந்த்லி வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோண்டு அப்படின்னு கட்டிட்டு நீங்க வந்து ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணியும் படிக்கலாம். சரிங்களா? அதுக்கான அவைலபிலிட்டி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம முப்படை அகாடமியில இருக்கு. 3 பிரான்ச் இருக்கு. சரியா? திருச்சி, விருதுநகர், வேலூர். ஓகேவா? இந்த 3 பிரான்ச்ல நீங்க எங்கனாலும் சேர்ந்து படிக்கலாம். சரியா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த புக்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியமும் இருக்கு, தமிழ் மீடியமும் இருக்கு. சரிங்களா? நீங்க இங்கிலீஷ்னாலும் படிச்சுக்கலாம், தமிழ்னாலும் படிச்சுக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து உங்களுக்கு தமிழ்ல எடுத்துருவாங்க. பட் வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து உங்களுக்கு புக்ஸ்ல கொடுத்துருவாங்க. தமிழ்ல இருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கு. அது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நமக்கு எக்ஸாம் என்ன சொல்லிட்டாங்க, போன ரெக்ரூட்மெண்ட்ல இருந்து எக்ஸாம் தமிழ்ல எழுதலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால அது நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி எடுக்கிற கிளாஸஸ்க்கு வாரத்துக்கு ஒரு டெஸ்ட், வீக் டெஸ்ட் போகும். அது இல்லாம நடுவில் ஃபுல் டெஸ்ட் போகும். சரிங்களா? எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு. சரிங்களா? அட்மிஷனுக்காக கீழே நம்பர் இருக்கா, இந்த நம்பரை கால் பண்ணி கேட்டு அட்மிஷன் புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சரிங்களா? Thank you.